நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவத்திறன் கொடுக்கக்கூடிய Jersey மாட்டு கச்சப்பில் ஒரு 10 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. 10 மாடுகளுமே நல்ல தரமான மாடுகள், எல்லாமே பெருவெட்டு மாடுகள், பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுகள், இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடுகள், கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய மாடுகள். ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் தான் ஒவ்வொரு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்க. அப்போதான் மாடுகளோட தகவல் அனைத்துமே நம்மளால முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு Jersey ன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து மூணாம் மீத்து மாடு. மாடு நல்ல கனமான மாடு, 9 மாதம் சினையா இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு ஓடுறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாட்கள் எடுக்கும். ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரை கறவா சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. மாடு அந்த அளவுக்கு ஒர்த்தான மாடு தான். மாடு நல்ல பெருவெட்டு, நல்ல ஃபேட்டுன்னு எதிர்பார்க்கக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை, மடிக்கூச்சம் கிடையாது, காம்பெல்லாம் நல்லா பூ காம்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு நல்லா கனமான மாடு, பின்கணம் கொண்ட மாடு. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க தொடர்புகள்ங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு Jersey டைப் மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாடு மூணாம் மீத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு Jersey மூணாம் மீத்து மாடு, 9 மாதம் சினையா இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போட இது ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு 16-17 லிட்டர் ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு 16-17 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எல்லா கிளைமேட்டு கொண்டு போனோம் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யாரு வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி மாடுகள்லாம் விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி வசதி பண்ணி கொடுத்தலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல காம்போலாம், நல்ல மடி செட்டு, நல்ல ஃபேட்டுன்னு எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மிஷின் கறவைக்கு ஏற்ற மாடு, கை கறவைக்கும் ஏற்ற மாடுகள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு ஒரு செம்புத்து கலரில் வேற லெவல் தரத்தில் இருக்குங்க மாடு. மாடு நல்ல கனமான மாடுங்க, நல்ல வெயிட்டு, ரெட்டை நாடி முதுகு கொண்ட மாடு, நல்ல நரம்படி, மொட்டையாக இருந்தாலும் நல்ல போடியில் வேற லெவல் குவாலிட்டி. மூணாம் மீத்து 9 மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போட ஒரு 15 நாட்கள் எடுத்துக்கோங்க. கறவை திறனை பொறுத்தவரையிலையும் ஒரு 16-17 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்பதான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நீங்கள் சைட்டை வந்து விசிட் பண்ணாதான் மாடு என்ன, நம்ம சைட்டை வாங்க, சைட்டை வந்து பாருங்கன்னு தான் சொல்கிறாங்க. அட்ரஸ் சொல்கிறேன் சார், மறுபடியும் சொல்கிறேன். கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. கறவை திறனை பொறுத்தவரை இப்போ ஸ்டாக் இருக்க கறவை வந்து ஒரு 13லேருந்து 25 லிட்டர் கறவை உள்ள ஸ்டாக் உள்ள மாடுகள் பூரா ஸ்டார்டிங் இருக்குது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை இருக்கு. அப்படி அதே மாதிரி ஸ்டார்டிங் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 55,000லேருந்து விலை ஆரம்பமாகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, இரட்டிப்பில் லாபம் தரக்கூடிய மாடு. ஒவ்வொரு மாட்டோட ரேட்டு வித்தியாசம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதே மாதிரி கறவையும் ஒவ்வொன்றையோட கறவையும் முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால சைட்டை வந்து விசிட் பண்ணி ஒவ்வொரு மாட்டையும் செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவையான மாடுகளை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம், பொறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாடு தான் எடுக்கணும் தெரியாது, நமக்கு பிடிச்ச மாடுகளை எடுத்துக்கலாம், ஒரு கேரண்டி சொல்லியே எடுத்துக்கலாம். அப்பதான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அதனால தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல கனமான மாடுகள், நல்ல கர்வத்திறன் வாய்ந்த மாடுகள் பூரா விற்பனைக்கு வந்திருக்குது. Jersey யில் வேணாலும் எடுத்துக்கலாம், ஹச்சப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க மாடெல்லாம் ஹச்சப் கிராஸுங்க. எவ்வளோ கனமான மாடு, நல்ல மடிசெட்டோட இருக்கக்கூடிய மாடுன்னு பாருங்க. மாடு மூணாம் மீத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு வந்து 9 மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடு. இது கண்ணு போகிற டைம் கரெக்டாக ஒரு 15லேருந்து ஒரு 20 நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி மாடு போடுற ஸ்டேஜ்லாம் மாடு வேற லெவல் குவாலிட்டியில் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு. ஒரு 5 ஹச்சப்பு ஒரு 3 Jersey வாங்கிட்டீங்கன்னா நல்ல ஃபேட்டர்னஸ் எதிர்பார்க்கலாம். புதிதாக தொழில் தொடங்குறவங்கள தாராளமாக நம்பிக்கை அவர்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி எல்லா மாடுகளுக்குமே அனுசரிப்பு உண்டு, டிரான்ஸ்போர்ட் வசதியும் உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்க, தொடர்பு கொள்ளுங்க. இல்லைன்னா நேரில் வாங்கன்னு தான் சொல்கிறேன். அப்படி நேரில் வந்து பாருங்க, ஒவ்வொரு மாட்டையும் மடி செட்டை பாருங்க, காம்போலத்தை பாருங்க, மாட்டோட நட உடை எல்லாமே செக் பண்ணியே எடுத்துக்கலாம். ஒரு சில மாடுகள் கண்ணு மாடுகள் வேணும்னாலும் இருக்குது. கறவை கறந்து பார்த்து கிடாரி கண்ணோட மாடுகள் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, மாடு வேற லெவல் தரங்க. Jersey யில் நல்லா பட்டாசா இருக்கு பாருங்க. மாடு நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளத்தோட இருக்கக்கூடிய மாடு தான். மூன்றாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினியா இருக்கக்கூடிய மாடு. இது கண்ணு போடுற இன்னும் காட்டினா ஒரு 10-15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி காம்போலம் பாருங்க, நல்ல காம்போலங்க. கயிறை கட்டி விட்டீங்கன்னா காட்டு மேய்ச்சல் மாதிரி காடு பூரா மேய்ஞ்சிட்டாலே பாவ நம்பரை பக்காவாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நரம்படி பாருங்க, நல்லா சூப்பராக நரம்படி, நல்லா ரெட்டை நாடி ரெட்டை நரம்படி கொண்ட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அனுசரிப்பு உண்டு. அவரோட நம்பர் சொல்கிறேன் பாருங்க, 7904929197 நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இண்டிவிஜுவலாக மாட்டா தனித்தனியாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் தரலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு ஈத்த மாடுகள் வேணாம், எனக்கு தலை ஈத்து மாடுகள் வேணும், 2 பல்லு 4 பல்லு 6 பல்லுல வேணும்னாலும் அந்த மாடுகளும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய மாடுகள் 25 லிட்டர் உள்ள ஸ்டாக் மாடுகளும் இப்போ ஸ்டாக்ல இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க மாடெல்லாம் 25 லிட்டர் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தான். நல்ல கனமான மாடு, ஹச்சப் மாடு, நல்ல மடி செட்டோட இருக்கக்கூடிய மாடு. இன்னும் 10 நாள் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணாம் ஈத்து மாடு, இன்னும் 10 நாள் டைம் இருக்குது. நல்ல ஃபேட்டர்னஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு, கறவைக்கு நல்லா இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல நரம்படி ஃபுல் மடியில் இருக்க மாடு, பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்கும். கன்று இருந்துச்சுன்னா மாடு தரமான மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மாடுகள் இப்போ ஸ்டாக் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 10-15 மாடுகள் ஸ்டாக் இருக்குது. இப்போ 10 மாடுகள் மட்டும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதனால் வீடியோ ஃபுல்லாக கடைசி வரலுமே பாருங்கள். ஒவ்வொரு மாடுகளுமே தனித்தனியாக தனித்தனி கறவை தனித்தனி ரகத்தில் இருக்குது மாடுங்க. Jersey யில் 10 மாடுகள் இருக்குது, ஹச்சப்பில் 10 மாடுகள் இருக்குது. அதே மாதிரி எப்போவுமே கட்டுத்துறையில் மாடுகள் இருக்கும். அதனால் நம்பிக்கை தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். அனுசரிப்பு உண்டு, டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இப்போ பார்த்துட்டு இருக்க மாடு மூணாம் மித்து மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு தான். இதுவும் கண்ணு போட ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு 16-17 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அனுசரிப்பு உண்டு. ஒவ்வொரு மாட்டுக்குமே ரேட்டு அனுசரிப்பு உண்டு. கறவை வித்தியாசம் மாறுபடும். 15 லிட்டர்லேருந்து கறவை ஆரம்பிக்குது. 13 லிட்டர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், 15 லிட்டர் எடுத்துக்கலாம், 20 லிட்டர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனை வந்துருச்சு. அப்படியே காம்போரிஸை பார்த்துக்குங்க. 3 இதுக்கு கேரண்டி, அடித்தல்னா கேரண்டி, காம்போலத்துக்கு கேரண்டி அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை வந்துருச்சு. அப்படி மற்றபடி மாடு தரமான மாடுகள் ஒவ்வொரு மாடுகளுமே செக் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்டை விசிட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. மாடு முன்னாடி மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்கள். கரூர் மாவட்டம் தரகம்பட்டி எடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியில் இந்த விற்பனைக்கு வந்திருக்குது. அதனால் சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். ஹெச்எப்பில் எடுத்துக்கலாம். Jersey மாடுகள் நிறையா இப்போ இந்த வாரம் ஸ்டாக் இருக்குது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை. இந்த வாரம் ஸ்டாக்குங்க, பழைய மாடுகள் கிடையாது. இந்த வாரம் ஸ்டாக்கு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படியே செம்புத்து கலரில் மாடு வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அசால்ட்டாக 18லேருந்து 20 லிட்டர் அடிக்கக்கூடிய மாடு, 10 10 அடிக்கக்கூடிய மாடு. பாவனமுறை செஞ்சால் தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லாத மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். தான் ஈத்து மாடுகள் இருக்கவே பேசிக்காக கறவை எதிர்பார்க்கலாம். கேரண்டி சொல்லி கொடுக்கக்கூடிய மாடுகள் அப்படின்னு தான் சில எடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கிறது நம்மளோட கடமை அப்படிங்கிறது இல்லையா? இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணி எனக்கு இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க அப்படின்னாலும் தனித்தனியாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில் தரலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணைகளுக்கு தான் ஏற்ற மாடுகள். அதனால் புதிதாக தொழில் தொடங்கலாம், இந்த மாடுகளை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு Jersey டைப்பு மாடு. நல்லா ரெண்டாம் மித்த மாடு தான். மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டின்னு அருமையான மடி செட்டு. ஒரு 12-13 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் ஒரு சில நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில் விற்பனைக்கு வந்திருக்குது. நாடு நகரமான மாடு தான். நல்ல பாவனை முறை பார்த்தீங்கன்னா 13 லிட்டர் கூட தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு தான் அப்போ தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல மேய்ச்சல் மாடுங்க. போடு சனையில் மாடு பார்க்கறதுக்கு தரமாக இருக்கும், பட்டாசாக இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி அனுசரிப்பு உண்டு. 13லேருந்து 25 லிட்டர் வரை கறவை உள்ள மாடுகள் ஸ்டாக் இருக்குது. 55,000லேருந்து விலை ஆரம்பமாகுது அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி எந்த மாடுகளுக்கு 10 மாடுகள் பார்த்துருக்கோம் இப்போ வீடியோவில். 10 மாடுகளுக்கு சுழி தப்பு கிடையாது, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஆரம்ப விலை 55,000லேருந்து விலை ஆரம்பமாகுது. தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.